Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறமன அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை, அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை எல்லாமே எனக்கு எப்படி இருக்குன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 6ஆம் தேதிங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினமாக அமைந்துள்ளதுங்க. தந்தை இல்லாதவர்கள் முன்னோர் வழிபாடு செய்வதற்கு, தந்தைக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராசி அதிபதியுடன் சேர்த்து 5 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. குரு, புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்குங்க. 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் 8ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம சிம்மராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு தொழில கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு மிகச்சிறந்த ஆறுதலை அளிப்பதாக அமையும். எனவே குடும்பத்துடன் அதிகமான நேரத்தை நீங்க செலவழிக்கலாம். நல்ல தகவல் தொலைபேசி வழியாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக மாறும். உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகளை இப்பொழுது ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்கள் திருமணம் வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான திருமண ஏற்பாடுகளுக்கான பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. அது அதிகமான சக்சஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அமைத்து தரும். எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எதிர்பாராத வகையில தன லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் நீங்க சொல்லலாம். கூட வந்து பாத்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே கூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் செல்வ செழிப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு இன்கம் உங்களுக்கு வியாபாரத்துல வந்து சேருங்க. 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் அற்புதமாக இருக்குங்க. மிகப்பெரிய தொழில் முன்னேற்றத்தை நீங்க பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குதுங்கிறதுனால நீங்கள் வந்து வியாபாரிகளாக இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெருமையான நல்ல முன்னேற்றமான பாதை புலப்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உணவு விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நீங்க சாப்பிடும் போதும் குடிக்கும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. நீங்க ஓவராக வந்து எந்த விதமான உணவுகளையும் மிதமிஞ்சி எடுத்துக்கொள்ளக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கல அப்படின்னா நீங்க சின்ன சின்ன உடல் தொந்தரவுகளை நீங்க வந்து அமைய பெறுவீங்க. அதனால அதை தவிர்த்து விடுங்க. உங்களுக்கு ரொம்ப காலமா வராத கடன்களை இப்பொழுது நீங்க வசூல் செய்து கொள்ள முடியுங்கிறதுனால நீண்ட காலமாக வரா கடன்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பாக்கிகள் எல்லாத்தையும் நீங்க வசூல் செய்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா உங்க குழந்தைகள் அவர்களது செயல்பாடுகள் மூலமாக உங்களை பெருமைப்பட வைப்பாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது உடன் பணிபுரிபவர்கள் உங்களை நன்றாக புரிந்து கொள்வாங்க. சக ஊழியர்களுடன் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அதனால உத்தியோக பணிகள் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் என்னங்கிறத உங்க கூட இருக்கிறவங்க கரெக்டா உணர்ந்து கொள்வாங்க, அதை செய்து தருவாங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் பெறுகிறதுனால உங்களுக்கும் உங்க அலுவலக பணியில நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உற்சாகமான உங்க காரியங்களில் ஈடுபடுவதற்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் சூப்பராக இருக்குங்க. முக்கியமான என்னென்ன வேலைகள் இருக்குங்கிறத நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி முதல்ல அவசியமான வேலைகளை முதல்ல முடிச்சிடறது நல்லதுங்க. அதன் பிறகு நீங்க மற்ற வேலைகளை பார்த்துக் கொள்ளலாம். ஒரு ப்ரிஃபரன்ஸ் போட்டு எந்த வேலைகளை முதல்ல முடிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தை நீங்கள் திட்டமிடலை ஏற்படுத்திக் கொண்டு செயல்படுவது நல்லது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையுங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களது மனம் கடந்து உங்க வாழ்க்கை துணையை நேசிக்கிறீங்க அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே போல காதல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. மற்ற நாட்களை விட இன்றைய தினம் வந்து உங்களுக்கு காதல் உணர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களது அன்புக்குரியவர் தான் உங்களுக்கு நல்ல அருமருந்தாக இருப்பாருங்க. உங்களது காதலர் உங்கள் முன்னாடி வந்து ஒரு புன்னகையை செய்தாலே போதும், உங்களுடைய மனக்கவலை எல்லாம் நீங்கி விடுவதை நீங்கள் உணர முடியும். அந்த மாதிரியான காதல் உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்குங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து நல்ல ஒரு புரிதலுடன் நீங்கள் உங்களது உறவுகளுடன் நீங்கள் பழகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு தன லாபம் கிடைக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தை நீங்க வந்து சேமிப்பில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி பணத்தை எப்படிலாம் சேவிங் செய்யலாங்கிறதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட செயல்படுறது நல்லது நண்பர்களே. புதுவிதமான இடங்களுக்கு நீங்க போயிட்டு வந்து டூர் மாதிரி நீங்க போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய சோர்வுகளும் உடலில் இருக்கக்கூடிய அசதிகளும் குறையக்கூடிய ஒரு நாள். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தை பெருசாக மாற்ற முடியும். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. உங்க எதிர்காலம் எப்படிலாம் இருக்கணுங்கிற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகும். புதிய நபர்களுடைய நட்புறவு பெறக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த மாதிரி தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நல்ல தருணங்களும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். சாதகமான சூழல் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ப்ளூ கலரை பயன்படுத்தினா இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ப்ளூ கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களா இருக்கீங்களோ வியாபாரத்தை பெருசா மாத்துறதுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகுங்க. வியாபாரத்தை வந்து நீங்க இப்போ அதை அபிவிருத்தி பண்ண முடியும். புதிதாக கிளைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. வியாபார ரீதியாக முன்னேற்றம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதுவிதமான இடங்களுக்கு நீங்க போயிட்டு வந்துட்டு நல்ல அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் வழியில நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க எதிர்காலம் எப்படிலாம் இருக்கணுங்கிற சிந்தனைகள் இன்னைக்கு உங்க மனதில் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. எதிர்காலத்துக்காக திட்டங்களை தீட்டலாம். வாழ்க்கை துணையுடைய நேரத்தை செலவிடுங்கள். மகிழ்ச்சியான தருணங்களாக அது அமையும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க தேவைகள் என்னவோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய வந்து சேருங்க. உடம்புல இருக்கிற சோர்வுகள் எல்லாம் மறையக்கூடிய, அசதிகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. ஸோ நீங்க ஆசைப்பட்ட விதத்துல உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதனால இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் தக்க தருணத்துல கிடைக்கிறதுனால வெற்றிகரமான ஒரு நாளாக இந்த தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் தேடி வரும்போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அதன் மூலமாக நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு அடைய முடியும். தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சோர்வுகள் மறையும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.